வணக்கம். இன்னைக்கு நீங்க அனுப்பின ஒரு விஷயத்தை பத்தி நாம ரொம்ப ஆழமா பேச போறோம்.
வணக்கம்.
தலைப்பு சுயேச்சை, அதாவது ஃப்ரீ will. இதுக்காக நீங்க கொடுத்திருக்கிற ஆதாரம் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து ஒரு சின்ன பகுதி.
ஆமா, பார்க்க சின்னதா இருந்தாலும் இதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள் இருக்கு.
அதான் நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தியான குறிப்புல இருக்கிற சுயேச்சையோட வெவ்வேறு தன்மைகளை புரிஞ்சுக்கிறது. அதுவும் நம்மளோட டெய்லி லைஃப்ல எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள்ல இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாக்குறது தான்.
சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா.
இந்த தியான குறிப்போட ஆரம்பமே ரொம்ப சுவாரஸ்யமானது. பொதுவா நாம சுயேச்சைனா என்ன நினைப்போம்? நமக்கு பிடிச்சதை தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம், அவ்வளவுதான்.
ஆமா, அ சாய்ஸ்.
ஆனா இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை வச்சு உங்க சுயேச்சையோட கேரக்டரே மாறும்னு சொல்லுது.
ஓ, அப்போ சும்மா ஒரு சாய்ஸ் மட்டும் இல்ல. சாய்ஸ் மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய ஷிஃப்ட். இது புரிஞ்சுக்க அந்த மொத வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். அது சொல்லுது, என்னுயிர் நாயகா உன்னை நான் நாடுகையில் எனது சுயேட்சை கற்புடையதாகிறது.
ஒரு நிமிஷம், அந்த வார்த்தை கற்புடையதாகிறது ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை. சுயேச்சைங்கிற ஒரு தத்துவவாதமான விஷயத்துக்கு போய் கற்புங்கிற ஒரு உருவகத்தை பயன்படுத்துறது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
ஏன்னா அந்த வார்த்தைக்கு நம்ம சமூகத்துல ஒரு பெரிய இடம் இருக்கு. அது ஒரு தனிப்பட்ட ஒழுக்கத்தை குறிக்கிற சொல். இங்க ஒருத்தரோட விருப்பத்துக்கு அந்த பண்பை ஏத்துறது ஒரு ஆழமான சிந்தனையை தூண்டுது. ஒரு விருப்பம் எப்படி கற்புடையதாக அல்லது கற்பிழந்ததாக ஆக முடியும்?
நீங்க கேட்டது மிக சரியான கேள்வி. அந்த வார்த்தையோட எடையால தான் அது இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஓஹோ.
இங்க கற்பு என்பதை அதன் நேரடி அர்த்தத்துல பார்க்காம ஒரு குறியீடா பார்க்கணும். ஒரு லேசர் கற்ற மாதிரி. அது எப்படி எல்லா ஒளியையும் ஒரு புள்ளியில குவித்து சக்தியை உருவாக்குதோ அது மாதிரிதான்.
புரியுது.
இங்க கற்பங்கிறது ஒருமுனைப்பட்ட தன்மை, சிதறாத கவனம், ஒரே ஒரு இலக்க நோக்கி மட்டும் முழுமையா திரும்புற ஒரு நிலை. அந்த தியான குறிப்பு சொல்ற மாதிரி ஒருத்தரோட சுய இச்ச, அவங்களோட விருப்ப சக்தி தெய்வீகம்ங்கிற ஒரே ஒரு உயர்ந்த இலக்க மட்டும் நோக்கி போகும்போது,
அப்போ அதுல வேற எந்த கலப்படமும் இல்லாம.
ஆமா, எந்த கலப்படமும் இல்லாம முழு சக்தியோட தூய்மையா இருக்கு. அந்த நிலையத்தான் கற்புடையதாகிறதுன்னு சொல்றாங்க.
ஓகே, அப்போ ஒரு நிமிஷம். அப்போ அடுத்த வரியில சொல்ற கற்பிழந்து விடுகிறது அப்படிங்கிறது இந்த ஒரு முனைப்பட்ட தன்மை உடையும் போது நடக்கிற விஷயமா?
ஆமா, அது அதேதான். கரெக்டா பிடிச்சிட்டீங்க. அந்த ஒரே உயர்ந்த இலக்கை விட்டுட்டு நம்மளோட விருப்ப சக்தி பல திசைகள்ல சிதறும்போது, அதாவது பணம், புகழ், அதிகாரம், சின்ன சின்ன சந்தோஷங்கள்னு 100 இடத்துல நம்ம கவனம் சிதறும்போது என்ன ஆகும்?
சக்தி பிரிஞ்சு போயிடும்.
பிரிஞ்சு போயிடும். அந்த லேசர் கற்றை சிதறி ஒரு சாதாரண பல்பு வெளிச்சம் மாதிரி ஆயிடும். அதோட சக்தி போயிடும், அதோட ஒருமைப்பாடு பொலஞ்சிடும். இந்த நிலையத்தான் கற்பிழந்து விடுகிறதுன்னு சொல்றாங்க. ஒரே ஆற்றல் பல துண்டுகளாகி வீணடிக்கப்படுற நிலை.
ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
ஒருத்தர் உலக விஷயத்துல, உதாரணத்துக்கு ஒரு பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுப்போம். அதுக்காக அவர் ரா பகலா வேற எந்த சிந்தனையும் இல்லாம முழு ஒருமுகத்தன்மையோட உழைக்கிறாரு. அவரோட சுயேட்சை சிதறலே அதுவும் ஒரு லேசர் மாதிரி தானே இருக்கு. ஆனா இலக்கு உலக விஷயம். அப்ப இந்த தியானத்தின்படி அதுவும் கற்பிழந்த நிலைதானா? இலக்கு முக்கியமா இல்ல ஒருமுகத்தன்மை முக்கியமா?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இந்த தியானத்தின் பார்வையின்படி ஒருமுகத்தன்மை மட்டும் போதாது. அந்த ஒருமுகத்தன்மை எதை நோக்கி இருக்குங்கிறது முக்கியம்.
ஓகே.
நீங்க சொன்ன உதாரணத்துல அந்த நபருக்கு அபாரமான மனோசக்தி இருக்கலாம். ஆனா அந்த சக்திய அவர் ஒரு அசாஸ்வதமான தற்காலிகமான ஒரு இலக்குல முதலீடு செய்கிறார். பெரிய பொருள்னு இந்த தியானம் பின்னாடி குறிப்பிடுறது நிலையான எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு உண்மைய.
அப்போ அந்த பார்வைப்படி
அந்த பார்வையின்படி உலக இலக்குகளை நோக்கிய தீவிரமான ஒருமுகத்தன்மை கூட சுயேட்சையின் முழுமையான திறனை அடையாத ஒரு நிலைதான். அது சக்தியை வெளிப்படுத்துதே தவிர ஆன்மாவை விடுவிக்காது.
சரி, அப்போ இந்த சுயேட்சைங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறது இல்ல, அதுக்கு பல நிலைகள் இருக்குன்னு புரியுது. அது வெறும் ஆன் அல்லது ஆஃப் மாதிரி இல்ல, ஒரு வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி இருக்கு.
ஆமா.
இந்த தியானமும் அதைத்தான் சொல்லுது இல்லையா? அது சுயேட்சைய மூணு வகையா பிரிக்குது: விலங்குத்தன்மை, மக்கள் தன்மை, தெய்வத்தன்மை.
கரெக்ட். இது ஒரு நிறமாலை, ஒரு ஸ்பெக்ட்ரம் மாதிரி. நாம ஒவ்வொரு நிலையையும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல்ல கீழ்மையில் செல்லும் சுயேச்சை விலங்கு தன்மை அது.
விலங்குத்தன்மை.
இது என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தரோட முடிவுகளும் விருப்பங்களும் வெறும் அடிப்படையான உணர்ச்சிகளையும் ஆசைகளையும் உடனடி திருப்தியையும் மட்டுமே சார்ந்திருக்கும்போது அது விலங்கோட இயல்பு மாதிரி ஆயிடுது. பசிச்சா சாப்பிடணும், கோபம் வந்தா கத்தணும், ஆசை வந்தா அடையணும், அவ்ளோதான்.
எந்த யோசனையும் இல்லாம ஒரு ரியாக்ஷன் மாதிரி.
ஆமா. நீண்டகால விளைவுகளை பத்தியோ உயர்ந்த நோக்கங்களை பத்தியோ எந்த சிந்தனையும் இல்லாம அந்தந்த கணத்துல வர்ற தூண்டுதலுக்கு மட்டும் ரியாக்ட் பண்றது.
இது இப்போதைய காலகட்டத்துக்கு ரொம்பவே பொருந்துற மாதிரி இருக்கு. உதாரணமா, நாம சும்மா ஒரு விஷயம் பார்க்கலான்னு போனை எடுத்தா,
ஆமா, செம்ம உதாரணம்.
அடுத்த ஒரு மணி நேரம் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல எப்படி போகுதுன்னே தெரியறதில்ல. அந்த நேரத்துல நம்ம சுயேட்சை நம்ம கட்டுப்பாட்டுல இல்ல, அது அந்த ஆப்போட அல்கோரிதம் கட்டுப்பாட்டுல. அதாவது ஒரு உடனடி டோப்பமைன் ஹிட்டுங்கிற விலங்குத்தன்மையில இயங்குதுன்னு சொல்லலாமா?
மிக சரியான உதாரணம். அதுதான் விலங்குத்தன்மை கொண்ட சுயேச்சை. அதுக்கு சுதந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தாலும் உண்மையில அது இயல்புக்கங்களுக்கு, இன்ஸ்டிங்ஸ்க்கு அடிமையா இருக்கு.
புரியுது.
சரி, அடுத்த நிலைக்கு போவோம். இடைநிலையில் திரியும் சுயேச்சை மக்கள். இதுவா நம்மில் பலரும் வாழற யதார்த்தமான நிலை.
ஆமா, இதுதான் நம்ம ஏரியா நினைக்கிறேன். காலையில எந்திரிச்சு இன்னைக்கு ஜிம்முக்கு போகணும், ஹெல்த்தியா சாப்பிடணும்னு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட முடிவெடுப்போம்.
ஆனா சாயங்காலம் ஆகும்போது மனசு சோர்வாகி, சரி இன்னைக்கு ஒரு நாள் பீட்சா சாப்பிடலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு தோணும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஊசலாடுறது தான் மக்கள் தன்மையா?
அதேதான். இதத்தான் திரியும் சுயேச்சைன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு நிலையான திசை கிடையாது. நல்லது, கெட்டது, உயர்ந்தது, தாழ்ந்தது, சரி, தவறுன்னு ரெண்டு பக்கமும் அது ஊசலாடிக்கிட்டே இருக்கும்.
ஒரு போராட்டம் மாதிரி.
அதிகமா வளரணும், மத்தவங்களுக்கு உதவணும்னு ஒரு உன்னதமான எண்ணம் வரும். அடுத்த கணமே சின்ன விஷயத்துக்கு கோபம், பொறாம, பாதுகாப்பின்மைன்னு சாதாரண குணங்கள் வெளிப்படும். இந்த நிலையற்ற போராட்டம், இந்த உள்மன இழுபறிதான் மக்கள் தன்மை.
இது ஒரு விதமான குழப்ப நிலைன்னு கூட சொல்லலாம்.
ஆமா. இதுல இருக்கிற பெரிய சவால் என்னன்னா, நாம சரிவுக்கு போறோமா இல்ல உயர்வுக்கு போறோமான்னு நமக்கே தெரியாது.
உளவியல்ல சொல்ற டிசிஷன் ஃபெட்டிக் மாதிரி இருக்கு. நாள் முழுக்க நல்ல முடிவுகளை எடுத்து எடுத்து சாயங்காலத்துல நம்ம மன உறுதி தீர்ந்து போயே சுலபமான உலகியல் சார்ந்த முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சிடுறோம்.
கரெக்ட். அந்த மாதிரி ஒரு திரிதல் தானா இது?
அருமையான இணைப்பு. டிசிஷன் ஃபெட்டிகும் இந்த மக்கள் தன்மையோட ஒரு வெளிப்பாடு தான். மன உறுதிங்கிறது ஒரு தசை மாதிரி. அதை அளவுக்கு அதிகமா பயன்படுத்தும் போது அது சோர்ந்துடும்.
அப்போ நம்ம சுயேச்சை சுலபமான பழக்கப்பட்ட பாதையில, அதாவது கீழ்மையான பாதைக்கு திரும்ப ஆரம்பிக்கும். மக்கள் தன்மையில இருக்கிறவங்க இந்த தசைக்கு பயிற்சி கொடுத்து அதை வலுப்படுத்த முயற்சி செய்யறவங்க.
சரி, அப்போ இந்த ஸ்பெக்ட்ரமோட உச்ச நிலை மேன்மையில் மிளிரும் சுயேச்சை தெய்வத்தன்மை எது? இது கேட்கவே ஒரு இலட்சிய நிலை மாதிரி இருக்கு. இது அடைய முடியுமா, இல்ல இது ஒரு தத்துவார்த்தமான கருத்து மட்டும்தானா?
இது ஒரு அடையக்கூடிய நிலைதான். ஆனா அதுக்கு தீவிரமான பயிற்சி தேவை. இந்த நிலையில ஒருத்தரோட விருப்பங்களும் தேர்வுகளும் எப்போதுமே உயர்ந்த கொள்கைகளை நோக்கியே இயல்பா போகும்.
போராட வேண்டியதில்லை.
இல்ல. ஞானம், நிபந்தனையற்ற அன்பு, சேவை, ஆன்மீக வளர்ச்சின்னு உன்னதமான விஷயங்களை தேர்ந்தெடுக்க அவங்க போராட வேண்டியதில்ல. அது அவங்களோட இயல்பாவே மாறிடும். ஒரு நீரோட எப்படி பள்ளத்தை நோக்கி இயல்பா ஓடுதோ அது மாதிரி அவங்க சுயேட்சை மேன்மையை நோக்கி இயல்பா ஓடும்.
குழப்பம் இருக்காது.
ஊசலாட்டம் கிடையாது, குழப்பம் கிடையாது. அதனால தான் அத மிளிரும் சுயேட்சைன்னு சொல்றாங்க. அது ஒரு சுமையா இல்லாம ஆன்மாவோட இயல்பான வெளிச்சமா பிரகாசிக்கும்.
இத மூணு நிலைகளையும் வச்சு பார்க்கும்போது நான் முன்னாடி யோசிச்ச ஒரு உதாரணம் இன்னும் தெளிவா புரியுது. சுயேட்சைங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கத்தின்னு வச்சுக்கிட்டா, அதை வச்சு ஒரு உயிரை பறிச்சா அது கீழ்மையில போற விலங்குத்தன்மை.
சொல்லுங்க. சரி.
அதையே காய்கறி வெட்ட சமையலுக்கு பயன்படுத்தினா அது அன்றாட நல்லது கெட்டதுக்கு நடுவுல இருக்கிற மக்கள் தன்மை.
ஆமா.
ஆனா அதே கத்திய ஒரு சிற்பி கையில எடுத்து ஒரு மரக்கட்டையிலிருந்து ஒரு அற்புதமான சிலைய செதுக்கினா அதுதான் மேன்மையில மிளிரும் தெய்வத்தன்மை.
அருமையான ஒப்புமை.
இது விஷயத்த அப்படியே உள்வாங்க உதவுது. ஆனா நீங்க சொன்னதுல இருந்து இன்னொரு கேள்வியும் எழும்புது இல்லையா?
என்ன கேள்வி?
கத்திங்கிறது நம்ம கிட்ட இருந்து தனியா இருக்கிற ஒரு கருவி. ஆனா சுயேட்சை அப்படி இல்லையே, அது நம்ம தானே, நம்மளோட ஒரு பகுதி.
ஆமா, உண்மைதான்.
அப்போ அத கட்டுப்படுத்துறது இன்னும் கஷ்டம் இல்லையா? கத்திய வேணானா கீரை வச்சிடலாம். ஆனா நம்ம விருப்பங்களை, நம்ம சுயேட்சைய நாம எப்படி கீழே வைக்க முடியும்? அது 24 மணி நேரமும் நம்ம கூடவே இருக்கே.
இதுதான் அசலான சவால். நாமளே கருவி, நாமளே அதை பயன்படுத்துறவரும் கூட. அப்போ நம்ம சுயேட்சை எந்த நிலையில இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு இந்த தியானம் ஏதாவது வழிகாட்டுதா?
நிச்சயமா. அதுக்கு ஒரு சுய பரிசோதனைக்கான அளவுகோல அடுத்த வரியிலே கொடுக்குது. நெஞ்சே, நீ நாடுவது பெரிய பொருளானால் உனக்கு உண்மையான சுயேட்சை வந்துவிட்டதென்று தெரிந்து கொள்.
ஒரு லிட்மஸ் டெஸ்ட் மாதிரி.
ஆமா, நம்ம சுயேட்சை எந்த தன்மையில இயங்குதுன்னு தெரிஞ்சுக்க நாம வெளியே எங்கேயும் போவேண்டாம். நமக்குள்ளேயே திரும்பி பார்த்தா போதும். நம்ம மனசு உண்மையில எதை விரும்புது, நம்ம ஆசைகள், நம்ம லட்சியங்கள் எதை நோக்கி ஓடுது, காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம சிந்தனைகள்ல எது ஆதிக்கம் செலுத்துதுன்னு கவனிச்சாலே போதும், நம்ம நிலைமை நமக்கு தெரிஞ்சிடும்.
நம்ம ஆசைகள். இங்க பெரிய பொருள்னா என்ன அர்த்தம்? பெரிய வீடு, பெரிய கார், பேங்க்ல பெரிய பேலன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களையா குறிக்குது? ஏன்னா பொதுவா பெரிய பொருள்னா அதானே நினைப்போம்.
அதுதான் இதுல இருக்கிற சூட்சுமம். இல்ல, இங்கே பெரியங்கிற வார்த்தை அளவ, சைஸ குறிக்கல, தன்மைய, குவாலிட்டிய குறிக்குது.
ஓ,
ஒரு வைரக்கல் சின்னதா இருக்கலாம், ஆனா அதோட மதிப்பு ஒரு பெரிய பாறாங்கல்ல விட அதிகம். அது மாதிரி இங்கே பெரிய பொருள்கிறது நிலையான, சாஸ்வதமான, உன்னதமான ஒரு விஷயத்த குறிக்குது.
அது எதுவா வேணும்னாலும் இருக்கலாம்.
அது உண்மையான ஞானமா இருக்கலாம், இறைவனா இருக்கலாம், தன்னலமற்ற சேவையா இருக்கலாம், அல்லது பிரபஞ்ச உண்மையா இருக்கலாம். எது ஒண்ணு நம்மளோட சின்ன நான்கிற சுயநலத்தையும் குறுகிய ஆசைகளையும் தாண்டி விரிந்து நிக்குதோ அதுதான் பெரிய பொருள்.
சரி.
நம்ம விருப்பங்கள் அந்த மாதிரி ஒரு பெரிய பொருளை நோக்கி திரும்பும்போதுதான் நாம அந்த ஊசலாட்டத்திலிருந்து வெளியே வந்து உண்மையான சக்தி வாய்ந்த சுயேட்சையை நோக்கி நகர ஆரம்பிக்கிறோம்னு இந்த தியானம் வழிகாட்டுது.
இப்போ இந்த தியானத்தோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். இது வரைக்கும் பேசின எல்லாத்தையும் தொகுத்து ஒரு முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி அப்பர் பெருமானோட ஒரு மேற்கோளோட இது முடியுது. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒழித்தாய் போற்றி.
ஆமா,
இந்த மேற்கோள் இதுவரைக்கும் நாம பேசின சுயேச்சை, அதோட வகைகள், அதோட இலக்கு எல்லாத்தையும் எப்படி ஒன்னா இணைக்குது?
இது ஒரு அழகான முழுமையை கொடுக்குது. இது வரைக்கும் சுயேட்சைங்கிற கருவியை பத்தி பேசணும். இப்போ அந்த கருவியோட அல்டிமேட் நோக்கம் என்னன்னு பேசுறோம்.
சரி,
அப்பரோட இந்த வரிக்கு என்ன அர்த்தம்? இறைவா, நீ ஒரு உருவம் எடுத்து வந்து இந்த உடம்போடு என்ன படைச்சதுக்கு நன்றி. ஆனா அதோட நீ நிக்கல.
அதுக்குள்ளேயும் இருக்கேன்.
இந்த உடம்புக்குள்ள உள்ளாவியா, அதாவது உயிரா, ஜீவனா நீயே புகுந்து உள்ள ஒளிஞ்சுகிட்டு இருக்க, அதுக்கும் நன்றின்னு சொல்றார். இது என்ன காட்டுதுன்னா, நம்மள படைச்ச மூலமும் அந்த படைப்புக்குள்ள உயிர் துடிப்பாக இருக்கிற ரகசியமும் ஒண்ணுதான்.
ஓ, அப்போ வெளியே இருக்கிற கடவுளும் உள்ளே இருக்கிற ஆன்மாவும் ஒண்ணுங்கிற தத்துவத்தை இது சொல்லுது. இத சுயேச்சையோட எப்படி கனெக்ட் பண்றது?
நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த சுயேச்சைங்கிற அற்புதமான கருவியோட உயர்ந்த பட்ச நோக்கம் என்னவா இருக்க முடியும்?
அதை கொடுத்த மூலத்தை தேடுறது.
அத நமக்கு கொடுத்த மூலத்தை தேடி திரும்புறது தானே. அதாவது நமக்குள்ளேயே உள்ளாவியா ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற அந்த பரம்பொருளை தேடி அதை அடைய முயற்சி பண்றதுதான். இப்போ பாருங்க, இந்த தியானம் ஒரு முழு வட்டத்தை பூர்த்தி செய்யுது.
எப்படி?
என்னுயிர் நாயகா உன்னை நான் நாடுகையில்னு வெளியே இருக்கிற ஒரு நாயகனை தேடி ஆரம்பிச்ச பயணம், அந்த நாயகன் நமக்குள்ளேயே உள்ளாவியாக ஒளிஞ்சிருக்கிறான் அப்பர் வாக்கு மூலமா உள்ளேயே வந்து முடியுது.
ஆஹா! சுயேச்சையின் உண்மையான பயணம் என்பது வெளியே அலைவதில்ல, உள்ளே திரும்புவது.
கரெக்ட். உள்ளே திரும்பி மூலத்தை கண்டடைவதுதான்.
ரொம்ப ஆழமான விளக்கம். அப்போ இன்றைய கலந்துரையாடலோட சாராம்சத்தை நான் தொகுத்து சொல்றேன். நீங்க அனுப்புன இந்த மூலத்தின் வழியா நாம கத்துக்கிட்டது என்னன்னா, சுயேச்சைங்கிறது சும்மா எதையாவது தேர்ந்தெடுக்கிற சுதந்திரம் இல்ல.
இல்ல.
நாம தேர்ந்தெடுக்கிற இலக்கோட தரத்தை பொறுத்து நம்ம சுயேச்சையோட தன்மையே மாறுது. அது கீழ்மையில விலங்குத்தனமாவும், இடைநிலையில மனிதத்தனமாவும், மேன்மையில தெய்வத்தனமாவும் இருக்கு. எப்போ நாம சின்ன சின்ன ஆசைகளை தாண்டி ஒரு பெரிய பொருளை நோக்கி நம்ம விருப்பத்தை திருப்புறோமோ, அப்பதான் உண்மையான சுயேச்சையை நோக்கி முதலடி வைக்கிறோம். கடைசியா அந்த சுயேச்சையோட உச்சபட்ச பயணம் நம்மள படைச்சு நமக்குள்ளேயே ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற அந்த மூல சக்தியை தேடி போற ஒரு உள்முக பயணம்.
மிக சரியான தொகுப்பு. இப்போ இந்த உரையாடலோட இறுதியா நீங்க சிந்திக்கிறதுக்காக ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன்.
ஓகே, சொல்லுங்க.
இந்த தியானம் சொல்றபடி நம்ம இலக்கு தான் நம்ம சுயேச்சையோட தன்மையை தீர்மானிக்குது. அதாவது நாம தெய்வீகத்தை நாடினா நம்ம சுயேச்சை தெய்வீகமா மாறுது.
சரி.
ஆனா இத கொஞ்சம் மாத்தி யோசிச்சு பார்க்கலாமா? ஒருவேளை காரணகாரிய தொடர்பு தலைகீழா இருந்தா என்ன பண்றது?
எப்படிங்க?
அதாவது நாம ஒரு உயர்ந்த இலக்கை தேர்ந்தெடுக்கிற செயல் நம்ம சுயேச்சையோட தன்மையை மாத்துதா, இல்ல நம்ம சுயேச்சை முதல்ல அந்த உயர்ந்த தெய்வீக தன்மையை அடைஞ்சாதான் அதால அந்த உயர்ந்த இலக்கையே தேர்ந்தெடுக்க முடியுமா?
ஓ, கோழி முதல்ல வந்ததா முட்டை முதல்ல வந்ததாங்கிற மாதிரி.
அதே மாதிரிதான் தெய்வீகத்தை தேர்ந்தெடுப்பதால் சுயேச்சை தெய்வீகமாகிறதா, அல்லது சுயேச்சை தெய்வீகமாக இருப்பதால் தெய்வீகத்தை தேர்ந்தெடுக்கிறதா? இந்த உறவு முறை நீங்க ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.